சார், ஒரு 1000 ரூபாய் உங்ககிட்ட கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு 1000 ரூபாய் நான் உங்ககிட்ட தரேன் அப்படின்னு வச்சுக்கோங்க, அல்லது யாரோ உங்ககிட்ட தராங்க, 1000 ரூபாய் வைத்து உங்களால் என்ன செய்ய முடியும் நீங்கள் சொல்லுங்க. ஆனால் ஒரு 1000 ரூபாய் வச்சு என்ன செய்யலாம் தெரியுமா? ஒரு பெரிய ரயில்வே திட்டத்தையே போடலாம். ஆமாம், ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும் இடையில பெரிய ரயில் திட்டம். ரயிலா சார்? ரயிலில் இருக்கிற அந்த கக்கூசில் இருக்கிற கப்பெல்லாம் வாங்கினா கூட 1000 ரூபாய் பத்தாதா சார் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. ஆனால் 1000 ரூபாய் வச்சு நீங்கள் ரயில்வே திட்டத்தை போடணும். ஆமாம், அதுதான் நமக்கு ஒன்றிய அரசு இந்த சுதந்திர தினத்தன்று கொடுத்திருக்கக்கூடிய பரிசு. ரயில்வே திட்டத்துக்கு நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க ஒன்றிய அரசு. தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க தெரியுமா? வெறும் 1000 ரூபாய். சார் சிரிக்காதீங்க, என்ன நீங்கள் ஒரு அளவு இல்லாமல் காமெடி பண்ணுறீங்க சார், என்ன பார்த்து நீங்கள் கேட்குறீங்க. ஒரு அது பாஜக தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறதுங்கிறத மாற்றுக்கிறது இல்லை, அதுக்காக ரயில்வே திட்டத்துக்கு வெறும் 1000 ரூபாய் ஒதுக்குவாங்களா சார்? என்ன சார் நம்புற மாதிரியா இருக்குது நீங்கள் கேட்கலாம். நீங்கள் நம்பலைனாலும் அதான் நெசம். அதைத்தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோவிற்குள் பேச இருக்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை சொல்லி இந்த சுதந்திரத்திற்காக பாடுபட்ட நம்முடைய தியாகிகளை போற்றி நினைவு கூர்ந்து நாம் இன்னைக்கு இந்த வீடியோவிற்குள் செல்வோம். ரைட், இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்கள். இந்த சுதந்திர தினத்தன்று நமக்கு வந்து ஒரு பரிசு, கிஃப்ட் ஒன்றிய அரசு கொடுக்குது. நீங்கள் மறுக்கக்கூடாது, வாங்கிக்கணும். நரேந்திர தாமோதர தாஸ் நமக்கு கொடுக்குறாரு. சாரி, நான் இதை சொல்ல மறந்துட்டேன், இது முக்கியமான விஷயம். இந்த மாதிரி டயத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, போலோ பாரத் மாதா கி ஜெய். இன்னும் எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, போலோ பாரத் மாதா கி ஜெய். அது அப்பப்போ நம்ம சொல்லிக்கணும். 1000 ரூபாய் தான் கொடுப்பாங்க ரயில்வேக்கு. பட் நம்ம வந்து இது நீங்கள் ஏன் 1000 ரூபாய் கொடுத்தீங்கன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தேச விரோதி. பட் 1000 ரூபாய் கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் போயிட்டீங்கன்னா நீங்கள்லாம் தேச பக்தர்கள் நம்மளை சொல்லிடுவாங்க. ரைட்டா? சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஸ்க்ரீனில் பாருங்கள், திண்டிவனம், செஞ்சி, திருவண்ணாமலை இதுக்கு இடையில ஒரு ரயில்வே திட்டம் சார். இதுக்கு எலெக்ஷனுக்கு முன்னாடி சார் எவ்வளோ ஒதுக்குறாங்க தெரியுமா? 100 கோடி. 2024 2025 பட்ஜெட்டில் 1000 ரூபா சார். 1000 கோடி இல்லை, உண்மையிலே வெறும் 1000 ரூபாய். நான் கூட சத்தியமாக நம்பலை. எனக்கு சன் தொலைக்காட்சியில் அந்த கார்டு பார்த்தேன். நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறது சன் நியூஸில் வந்த செய்தி தான். கார்டை பார்த்துட்டு எனக்கு புரியலை, உண்மையிலே புரியலை, என்ன போட்டிருக்கிறாங்க? ஏற்ற 100 கோடி கிரீனில் மேலே இருக்குது புரியுது, 1000ன்னு கீழே போட்டிருக்காங்க. அப்போ 100 கோடியிலேருந்து வெறும் 1000 ரூபாய் குறைச்சிட்டாங்களா என்னன்னே புரியலையேன்னு மண்டையை பிடிச்சிட்டு இருந்தா கடைசி பார்த்தா வெறும் வெறும் 1000 ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம அந்த பெருந்தன்மையை பாராட்டி ஆகணும் சார். 1000 ரூபாய் பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே இல்லை என்று இப்போ நீங்கள் வந்து எனக்கு சிரிக்கவா இல்லவான்னு தெரில.
சரி, ஓகே. இப்போ ஊடக விவாதங்களை பேசுவாங்க. என்ன பேசுவாங்க தெரியுமா? தமிழ்நாட்டிற்கு ஏதும் அறிவிக்கவில்லை என்று சொல்லுகிறார்கள், தமிழ்நாட்டிற்கு ஏதும் அறிவிக்கவில்லை என்று சொல்கிறார், தமிழ்நாட்டுக்கு அறிவித்திருக்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கு போதலைன்னா போதலைன்னு சொல்லுங்க, அது நியாயம். அறிவிக்கலைன்னு எப்படி சொல்லலாம்? அப்படி கேட்கறதுக்கு இது உதவும் இல்லை. அப்போ ஒரு 1000 ரூபாய் அறிவிச்சு விட்டுரு. அடுத்தது வந்து ஈரோடு பழனி எலெக்ஷனுக்கு முன்னாடி 50 கோடி ரூபாய். இப்போ கேட்டால் என்ன சொல்லுவாங்க? அன்புமணி ராமதாஸ்கிட்ட போய் நீங்கள் இதை கேட்குறீங்க, சார் என்ன சார் இது, திண்டிவனம், செஞ்சி, திருவண்ணாமலை இந்த பக்கத்தில் பாமகவும் வலுவாக இருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சி இந்த பகுதியிலலாம் கொஞ்சம் வலுவாக இருக்கக்கூடிய பகுதிகள் தான். இப்போ டாக்டர் அன்புமணி ராமதாஸ்கிட்ட போய் கேட்குறீங்க, ஐயா 100 கோடி ரூபா ஒதுக்கின்னு செஞ்ச இடத்துல 1000 ரூபாய் தான் ஏன் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா என்ன சொல்லுவார்? நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடல. ஏன்னா அப்படி தானே இப்போ சொல்கிறாங்க, பாஜகவிற்கு ஓட்டு போடவில்லை, அதனால் தேர்தலுக்கு முன்பாக 100 கோடி என்று அறிவித்து விட்டு 1000 ரூபாய். ரைட். ஈரோடு பழனி 100 கோடி ரூபா எலெக்ஷனுக்கு முன்னாடி, இப்போ 1000 ரூபாய். சென்னை மகாபலிபுரம் கடலூர் 25 கோடி ரூபாய் எலெக்ஷனுக்கு முன்னாடி, இப்போ வெறும் 1000 ரூபாய். 1000 ரூபாய். ஒரு படத்தை சொல்ல பிம்பிலிக்கு பிலாப்பி தான். ஸ்ரீபெரும்புதூர் கூடுவாஞ்சேரி ஆவடி 25 கோடி 1000 ரூபாய். 6 ரூபாய் அப்படிங்கிற ஒரு படத்தில் தேங்காய் 10 ரூபாய் இல்லை 8 ரூபாய் 6 ரூபாய். அட மலை குறைங்க கொஞ்சம் மேலே ஏறிவான்னு வடிவேலு அந்த இவரை பார்த்து சொல்லுவார். அதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. 1000 ரூபாய் அவ்வளோதான். காட்பாடி விழுப்புரம் ரெட்டை பாதை 150 கோடி ரூபாய். சார் ரெட்டை பாதை சார், அப்போ அதுக்கு ஒரு 2000 ரூபாய் 2000 ரூபாயாவது அறிவிச்சிருக்கலாம் சார், அதுக்கு 1000 ரூபாய் அவ்வளோதான். சேலம் கரூர் திண்டுக்கல் ரெட்டை பாதை 150 கோடி எலெக்ஷனுக்கு முன்னாடி அறிவிச்சது, இப்போ 1000 ரூபாய். ஈரோடு கரூர் ரெட்டை பாதை தேர்தலுக்கு முன்பாக 150 கோடி, இப்போ வெறும் 1000 ரூபாய். இவ்வளோதான். இது வந்து இந்த பிங்க் அறிக்கைன்னு ஒன்று சொல்கிறாங்க, அதாவது எவ்வளவு அறிவிக்கப்பட்டுச்சு தேர்தலில், இது பட்ஜெட்டில் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதன் மூலம் இப்போ வெளியே வருது. இப்போ ரயில்வேக்குன்னு தனி பட்ஜெட் இருந்துச்சு முன்னாடி. அப்போ தனி பட்ஜெட் இருக்கும்போது உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னா எந்த ஸ்டேட்டுக்கு எவ்வளவு, எந்த திட்டத்துக்கு எவ்வளோலாம் தெரியும். இனி போட்டால் தானே ரயில்வேக்குன்னு தனி பட்ஜெட் போட்டால் தானே நீ வருவ. எனக்கு தரல, உனக்கு தரல, எனக்கு இவ்வளவு, அவனுக்கு இவ்வளவு, ரயில்வே பட்ஜெட்டை கட் பண்ணு. இப்போ ஒன்றிய அரசு பாஜக வந்த பிறகு ரயில்வேக்குன்னு தனி பட்ஜெட்டே கிடையாது. இப்போ உனக்கு ஏதாவது தெரியுமா? தெரியாது. இனிமேல் நீ கேட்பியா? கேட்க மாட்டேன். இப்போ ஜிஎஸ்டி, ஓ ஜிஎஸ்டியில் தமிழ்நாடு தான் முதன்மையாக இருக்குது முதன்மையாக இருக்குன்னு கத்திக்கிட்டு இருக்கேல்ல. இனி நான் என்ன பண்ணுறேன், ஜிஎஸ்டி எவ்வளோ கலெக்ஷன் ஆச்சுன்னு அப்பப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன் மாதம் மாதம். இனி உனக்கு சொல்ல மாட்டேன் சொல்லிட்டாங்க. இப்போ இனி ஜிஎஸ்டி கலெக்ஷன் என்னன்னு மாதம் மாதம்லாம் உங்களுக்கு சொன்னாத்தானே நீ சண்டைக்கு வர்ற, சொல்ல மாட்டேன். இதெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி டயத்தில் நம்ம எல்லாரும் என்ன செய்யணும் அப்படின்னா போலோ பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்லி மனசை தேத்திக்கணும். சரியா? இதெல்லாம் நம்ம அதாவது இன்றைக்கு சுதந்திர தினம் இல்லையா? இந்த சுதந்திரத்திற்காக யார் யாரெல்லாம், ஆனால் நீங்கள் பாருங்க, ஆளுநர் ஆர்என் ரவி கொஞ்சமும் வெக்கம் இல்லையே, போய் ஐஐடியில் பேசுறார் கூச்சமே இன்றி. என்ன பேசுறாரு?
பிரிவினைவாதம் பேசுகிறார்கள். இன்றைக்கும் பிரிவினைவாதத்தை பேசுகிறார்கள் பலர். யார் பேசுறான்னா திராவிட இயக்கங்கள் பேசுகிறது. சார், திராவிட இயக்கங்கள் சீனாவோடு இந்தியாவுக்கு போர் வந்த காலத்திலேயே வீடு சரியா இருந்தா தான் கூரை சரியா இருக்கும், கூரையை மாற்றணுங்கிறது கட்டாயம்தான், ஆனால் அதற்கு வீடு முக்கியம் என்று சொல்லி அதெல்லாம் எப்போ கைவிட்டாங்க. அதெல்லாம் விட்டாச்சு. நீங்க தான் இன்னமும் பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க. சரியா? திராவிட இயக்கங்கள் என்ன பிரிவினைவாதத்தை பேசுது? இந்த தேசப்பிதா மகாத்மா காந்தியை சுட்டு படுகொலை செய்த படுகொலையாளன், பயங்கரவாதி, தீவிரவாதி, மத அடிப்படைவாதி, கொடுங்கோலன், மராட்டியத்தைச் சேர்ந்த RSS இயக்கத்தில் அங்கம் வகித்த ஹிந்து மகாசபாவோடு தொடர்பில் இருந்த சாவர்கரை தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்ட விநாயக் நாதுராம் கோட்சே அநியாயமா தேசப்பிதா மகாத்மா காந்தியை சுட்டு கொன்னானே, அந்த விநாயக் நாதுராம் கோட்சேவை போற்றி பாராட்டக்கூடிய கூட்டத்தை கூட வச்சுக்கிட்டு நம்ம தேசபக்தி பாடம் எடுக்கலாமா மிஸ்டர் ரவி? எடுக்கலாமா? நான் உங்களுக்கு ஒரு நடந்த நிகழ்வு சொல்லட்டுமா? இந்த தேசத்திற்காக இவங்க என்னமோ சொல்றாங்கல்ல, அதாவது இன்னைக்கு கோட்சே வந்து தேச பக்தனாயிட்டான், இஸ்லாமியர்கள் இந்த நாட்டினுடைய தேச விரோதிகளாகவும் அல்லது திராவிட இயக்கத்தினர், கம்யூனிஸ்ட் கட்சியினர்லாம் தேச விரோதிகள் போல இந்த கூட்டம் சித்தரிக்கிறது. தேசிய போராட்டத்திலேயே கலந்து கொள்ளாத கூட்டம். நான் ஒரு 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 நடந்த நிகழ்வு ஒன்று சொல்கிறேன். ஐயா திருச்சி வேலுச்சாமி இதை பற்றி என்கிட்ட ஒரு முறை சொன்னார். நான் அதன் பிறகு அதை தேடி இது பண்ணேன், எனக்கு மெய் செலுத்து போச்சு. இஸ்லாமியர்கள் சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்த இஸ்லாமியர்கள் கொஞ்சம் பேர் என்ன பண்ணுறாங்க, கேரளா பக்கத்தில் இருந்துட்டு அவங்களெல்லாம் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம், அன்னைக்கு இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் அடிச்சு புட்டிச்சு எடுத்து அவங்களெல்லாம் சித்திரவதை பண்ணுறாங்க. சித்திரவதை செய்து கூட்ஸ் பெட்டி இருக்குல்ல, கூட்ஸ் பெட்டி, அந்த கூட்ஸ் பெட்டியில் ஒரு பெட்டியில், இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு பெட்டியில் ஒரு 10 பேர் இருக்கலாம்னு வைங்க, அதில் 100 பேர் அடைச்சா என்ன ஆகும்? அந்த மாதிரி ஆடு மாடுகளை விட கேவலமாக அந்த இஸ்லாமிய போராட்டக்காரர்களை, சுதந்திர போராட்டக்காரர்களை கூட்ஸ் பெட்டிக்குள்ளே போட்டு அடைக்கிறாங்க பிரிட்டிஷ்காரங்க. அடைச்சி அவங்க ஒருத்தர் மேலே ஒருத்தர் இடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கூட்ஸ் ரயிலே பல நாட்கள் அதுக்குள்ளே வச்சிருக்காங்க, அந்த பெட்டிக்குள்ள. சரியா? பலர் அதுக்குள்ளேயே மலஜலம் கழிக்கிறார்கள். எப்படி இருக்க முடியாது, மூச்சு முட்டுது. நீங்க கற்பனை பண்ணி பாருங்களேன், அதை ஒரு ரூமுக்குள்ள அப்படி இடிச்சுக்கிட்டு நீங்க நின்னீங்கன்னா என்ன ஆவீங்க? திருச்சி பக்கத்தில் அந்த ரயில் வருகின்ற பொழுது, திருச்சி அருகே வருகின்ற பொழுது அந்த பெட்டியை திறக்கிறாங்க, என்ன ஆச்சுன்னு பார்க்கறதுக்கு. அதில் பலர் உள்ளேயே மூச்சு திணறி மாண்டு மடிந்து போனார்கள். அவர்களுடைய சடலங்கள் எல்லாம், அவர்கள் செய்த பாவம் என்ன?
உயிரோடு மூச்சு திணற திணற கொன்னான். அவருடைய சடலங்கள் எல்லாம் திருச்சியில காஜாமலை என்ற பகுதியில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. போய் பாருங்க ஆளுநர் RN Ravi அவர்களை. இப்படி ஒரே ஒரு வரலாறு, ஒரே ஒரு ஹிஸ்டரி RSSக்கு நீங்க சொல்லிரு பார்ப்போம், சொல்லிருங்க பார்க்கலாம். நீங்க இந்த நாட்டினுடைய விடுதலை போராட்டத்திற்காக, தேசத்திற்காக வஉசி செக்கிழுத்து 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 தன்னுடைய சொத்து பத்துக்களை எல்லாம் இழந்து, மாடு இழுக்காத அந்த செக்கை கோவை சிறையில் இழுத்து அவர் வந்து சிறையிலிருந்து வெளியில வர்றார். எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறார். சுப்பிரமணியம் சிவா தொழுநோயால் பாதிக்கப்பட்டு நிற்கிறார். அன்னைக்கு ஒருத்தர்டேருந்து இன்னொருத்தருக்கு பரவும், அவர் தள்ளி நிற்கிறார். வஉசியை அழைக்கிறார். வஉசிக்கு அடையாளம் தெரியல யாருன்னு, யார் இது அப்படின்னு கேட்கிறார். சிவம் பேசினால் சவமும் எழுந்து நிற்கும் என்று சொல்வீர்களே ஐயா, உங்களுக்கு என்னை தெரியவில்லையா, நான் அந்த சுப்பிரமணியம் சிவா என்று சொன்ன பொழுது அவர் ஆற தழுவுவதற்கு அவர் ஓடி செல்கிறார். வஉசி சுப்பிரமணிய சிவா சொல்றார், வேண்டாம், என் பக்கத்தில் வராதீர்கள், எனக்கு கொடிய நோய் பீடித்திருக்கிறது, உங்களையும் அது தாக்கக்கூடும். வஉசி சொல்றாரு, பரவாயில்ல, இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக சுதந்திர போராட்டத்திற்காக போராடி நீங்கள் இந்த நோயை தாங்கி இருக்கிறீர்கள், என் நண்பனை பிடித்த நோய் என்னையும் பிடிக்கட்டும் என்று சொல்லி அவரை ஆறத் தழுவினார் வஉசி. ஒரே ஒரு ஹிஸ்டரி RSSக்கு இப்படி சொல்லணும். எப்ப பாரு என்ன என்ன பிரிவினை அது இது என்ன 1960 வழக்கு பழசே பேசிட்டு இருக்கீங்களா ராஜா. அந்த பாம்பு வெளியே முடியா பார்க்கலாம்னு மாதிரி RSS உடைய RSS தியாகம்னு எவனா ஒருத்தன் பேசுங்கடா அந்த நாட்டில். சுதந்திர போராட்ட தியாகிகளை பற்றி பேசுறதுக்கு முடியல. பிரிவினை பேசுகிறதாம் திராவிட முன்னேற்ற கழகமும் அல்லது திராவிட இயக்கங்கள்னு சொல்றார். மறைமுகமாக திமுகவுக்கு தான் வர்றார். திராவிட இயக்கங்கள் பிரிவினை பேசுகிறது. காஷ்மீர் ஆக்கிரமிக்கப்பட்டு விட்டது என்று சொல்கின்ற பொழுது காஷ்மீருக்குள் வந்து பயங்கரவாதிகள், பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் ஊடுருவி விட்டார்கள் என்ற செய்தி வந்த பொழுது கார்கில் போருக்கு முதலில் நிதி திரட்டி கொடுத்தது தமிழ்நாடு. இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் முதன் முறையாக சுதந்திரத்திற்காக கிளர்ந்தெழுந்த மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டுக்கு எங்கிருந்தோ வந்துட்டு எங்களுக்கு சுதந்திர போராட்டத்தை பற்றியோ சுதந்திர உணர்வை பற்றியோ நீங்கள் ஊட்ட வேண்டாம், எங்களுக்கு அது இருக்குது. வெள்ளைக்காரனுக்கு சாமரம் வீசி கொண்டிருந்த எந்த கூட்டமும் தமிழர்களுக்கு சுதந்திரத்தை கற்றுக் கொடுப்பதற்கு தகுதியற்றவர்கள், உரிமையற்றவர்கள். நீங்கள்லாம் அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வரலாற்றை படிச்சு பாருங்க. இப்படி என்ன ஆவுன்னு அங்கே தமிழ்நாட்டுக்கு வந்துக்கிட்டு எங்களுக்கு சுதந்திர போராட்ட பாடம் எடுக்கிறது.
மாவீரன் பூலித்தேவன் யாரு? என்ன நீங்க? கொடிகாத்த குமரன் யாரு? வஉசி யாரு? நீங்க எங்களுக்கு வந்து என்ன செய்யாதீங்க, எல்லாம் பேசாதீங்க. அப்ப உள்ள போற சொல்றார், இந்திரா காந்தி அம்மையார் துணிவோடு ஓட ஓட விரட்டினார் பாகிஸ்தானை, சீனாவை. உங்களுடைய வாஜ்பாய் தான் துர்காதேவி என்று பாராட்டினார் அன்னை இந்திராவை. நான் என்ன கேட்கிறேன், இப்ப நரேந்திர தாமோதரதாஸ் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது சீனாக்காரன் உள்ள புகுந்து வீடு கட்டி ரோடு போட்டானே, ஒரு கிராமத்தை அமைச்சிருக்கிறானே, இந்த ஆளுநர் ஆரியன் ரவிக்கு அது தெரியவில்லையா? தெரியலன்னா நான் சொல்லுங்க, நான் ஆளுநர் மாளிகைக்கு மெயிலோ ஃபேக்ஸோ அனுப்புறேன், போய் சண்டை போடுறீங்களா? அங்கே போய் போராட தயாரா? என்ன 1960ல என்ன நடந்துச்சு, 70ல என்ன நடந்துச்சு? நேற்று பேசியிருக்காரு ஐஐடியில், நேற்று பேசியிருக்கிறார் ஆளுநர் RN Ravi. அதுக்காக சொல்கிறேன், ஐஐடியில் நேற்று RN Ravi இதையெல்லாம் பேசியிருக்கிறார், அதனால நான் இதை பேசிட்டு இருக்கிறேன். அப்போ தமிழ்நாட்டை தொடர்ந்து ஒரு பக்கம் பாஜக வஞ்சித்து வருகிறது, அதை நம்ம அந்த ரயில்வே திட்டங்களில் பார்க்குறோம். இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டின் மீது இவங்க எப்பவும் வன்மத்தை வாரி கொட்டுறது, நம்ம ஏதோ வந்து சுதந்திரத்தை விரும்பாதவர்கள் போல, அப்படிலாம் இல்லை. நாம் சமத்துவத்தையும் சமூக நீதியையும் விரும்புபவர்கள். சமூக நீதியற்ற சமத்துவமற்ற ஒன்றுதான் சுதந்திரம் என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். அப்படி இருக்க முடியாது, எல்லாரும் சமம்னு நாங்கள் சொல்றோம். சமம் என்று சொல்வதாலேயே, எல்லோரும் ஒன்று என்று சொல்வதாலேயே நாங்கள் சுதந்திரத்திற்கு எதிரானவர்கள் இல்லை. இந்த சுதந்திரத்திற்காக ஏராளமான தியாகங்களை செய்தவர்கள். அதை புரிஞ்சுக்கணும், சரியா? நான் நிறைவாக ஒன்று சொல்லிட்டு நிறைவு செஞ்சிடறேன். இது காலங்காலமாக இவங்க சொல்றது. கடந்த சுதந்திர திருநாளுக்கும் சுதந்திர தினத்திற்கும் இந்த சுதந்திர தினத்திற்கும் என்ன சார், கடந்த சுதந்திர தினத்தில் என்ன சார் நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த சுதந்திர தினத்தின் பொழுது, இந்தியாவினுடைய 75வது சுதந்திர தினத்தின் பொழுது குஜராத் மாநில பாரதிய ஜனதா அரசு பில்கிஸ் பானு என்ற சகோதரியினுடைய 5 மாத கர்ப்பிணியாக இருந்தவளினுடைய பாலியல் வல்லுறவு வழக்கில், அவளுடைய உறவினர்களை படுகொலை செய்த வழக்கில் குற்றவாளிகள் என்று நீதிமன்றத்தால் தீர்ப்பளிக்கப்பட்ட 11 பேரை கொடும் குற்றவாளிகளை விடுதலை செய்தது. இது கடந்த சுதந்திர தினத்தின் பொழுது வந்த செய்தி. இந்த சுதந்திர தினத்தின் பொழுது ராம் ரஹீம், குர்மீத் ராம் ரஹீம் ஏராளமான சிறுமிகளை, பெண்களை பாலியல் ரீதியாக கொடுமை செய்தவன், சாமியார், ஏராளமான வழக்குகள் அனைத்திலும் நீதிமன்றம் விசாரித்து அவனை 20 ஆண்டுகள் அவனுக்கு கடுங்காவல் தண்டனை, 20 ஆண்டுகள் அவனுக்கு வந்து சிறை தண்டனை விதித்த பிறகு அவனுக்கு இப்பொழுது பரோல் கொடுத்திருக்கிறது. அவன் இப்பொழுது தன்னுடைய ஆசிரமத்தில் அவனுடைய பிறந்த நாளை உற்சாகமாக கொண்டாட போகிறான். ஆகஸ்ட் 15 இன்னைக்கு.
ஆசாராம் பாபு என்ற சிறுமிகளை சீரழித்த ஒரு சாமியாருக்கு பரோல் கிடைத்திருக்கிறது. சரியா? இன்னொரு பக்கம் ஸ்டேன் சாமியார் பழங்குடியின மக்களுக்காக பாடுபட்டவர்களை சங்கிலியால் கட்டி வைத்து அவருக்கு அடிப்படை மருத்துவ வசதிகள் கூட தர மறுத்து அவர் இறந்தே போனார். அதனால் இந்த பாஜக, RSS இவர்கள் சுதந்திரத்தை பற்றி பேசுவதற்கு என்ன கிடையாது. இவர்களுக்கு சுதந்திரம் என்பது அது அப்படி போராடி பெற்றது. இந்த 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 இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்காக பாடுபட்ட ஒவ்வொருவரும் வந்து ஒவ்வொருத்தரை பற்றி அப்படி பேசலாம். அவ்வளவு போராட்ட கதைகள் இருக்கிறது. RSS சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்த வரலாறு தேடினாலும் கிடைக்காது. மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்த சாவர்கரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள், காந்தியை படுகொலை செய்த கோட்சேவை ஆதரிக்கக்கூடிய கூட்டம் எங்களுக்கு சுதந்திர போராட்டத்தின் வரலாற்றை சொல்லிக் கொடுக்க முயற்சிக்க வேண்டாம் என்பதை மீண்டும் ஒருமுறை உறக்கச் சொல்லி அனைவருக்கும் இனிய நம்முடைய தேசத்தினுடைய சுதந்திர தின வாழ்த்துக்களை பெருமிதத்தோடு மகிழ்வோடு சொல்லி, சுதந்திரம் என்பது எல்லோருக்கும் சமத்துவம், சமூக நீதி கிடைப்பது, அது நோக்கிய பயணத்தை நாம் தொடர்ந்து நடத்தி செல்வோம் என்று சொல்லி Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.